வாங்க திருமதி வனிதா வாங்க. உங்களுடைய பலத்த கரகோஷங்களிடையே ராம்குமார் கேட்ட கேள்விகள்லாம் அங்கே பதில் சொல்ல போகிறாங்க.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நமது சிவிஓ திரு எஸ் முரளிகிருஷ்ணன் அவர்களுக்கும் பட்டிமன்ற நடுவருக்கும் தமிழ் சங்க தலைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் பேச்சாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையை மறவாதே, நேர்மையில் தவறாதே, ஒழுக்கத்தை ஒருபோதும் கைவிடாதே, நல்ல வாழ்வு வாழ இதைவிட நல்ல வழி இல்லை என்ற நம் துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களின் வரிகளில் என் உரையை தொடங்குகிறேன். சார், நேர்மையா இருக்கிறவங்களுக்கு சோதனை வரும்னு தெரியும். ஆனால் நேர்மைக்கே வந்த சோதனையை பார்த்தீங்களா? குப்பை நாங்கள் அடுத்த வீட்டில் கொண்டு போய் போடுறோமா? துப்புரவு பணியாளர்கள் ஒழுங்கா வந்து குப்பையை அகற்றினார்களான்ட்டு என்னைக்காவது நீங்க பார்த்துருக்கீங்களா?
சொல்லுங்க, கேட்குறாங்கல்ல.
இதுல வேற எல்லாரும் சாப்பிட்டு மத்தியானம் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். லலலலலலலா லலலலலலா.
தூங்க வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறீங்களா?
ஆம்புலன்ஸ் உள்ள வராதுன்னு தைரியம். நாங்க புல்டோசரே அனுப்புவோம். எங்க முன்னாள் அணி தலைவர் திரு வேல்முருகன் அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பவும் உண்மையை மட்டும் பேசிடாதன்னு சொல்லி இருந்தாரு. ஆனால் இப்ப மேடையில் இருக்கிற எங்க அணி தலைவர் அடிச்சாலும் உதைச்சாலும் உண்மையை மட்டும்தான் பேசணும்னு சொல்லியிருக்காரு. எங்க வீட்டில் கேட்டாங்க, 2 பட்டிமன்றம் பேசிட்டியே, துண்டு சீட்டு இல்லாம பேச முடியாதா என்று. ஏற்கனவே 2ல கேது. நம்ம பேசுறதெல்லாம் யூடியூப் சேனல்ல வேற போடுறீங்க, அதனால துண்டு சீட்டு இல்லை, துண்டாகாத ஷீட்டு வச்சியும் பேச முடியாது. ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும், இல்லைன்னா குண்டு கட்டாக தூக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு வருஷத்திற்கு வெளியிலேயே வர முடியாது. அவருக்கு பேச்சுரிமை கிடைக்கும்னு அவருக்கு ஒரு ஆசை, என்னை மாட்டி விடலான்ட்டு. அவரும் ஒரு அரசாங்க அதிகாரி தான், அதனால தான் அப்படியெல்லாம் யோசிக்கிறாரு. நடுவர் அவர்களே, அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் கூட சம்பந்தம் இருக்கலாம், ஆனால் அரசாங்கத்திற்கும் நேர்மைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? அரசாங்கம் தான் நேர்மையான சமுதாயத்தை உருவாக்குகிறது என்று சொன்னதும் எனக்கு ஒரு ஜோக் ஞாபகம் வந்தது.
ஒரு பிச்சைக்காரன் கோயிலுக்கு முன்பு பிச்சை எடுத்து கொண்டிருந்தானாம். அங்க வருபவர்கள் 1 ரூபாய் 2 ரூபாய் மட்டும் போட்டாங்க. அது அவனுக்கு பத்தலை. அப்புறம் டாஸ்மாக் முன்பு பிச்சை எடுத்தான். அங்கே வருபவர்கள் எல்லாம் 10 ரூபாய் போட்டார்களாம். பாட்டிலுக்கும் 10 ரூபாய், பிச்சைக்காரனுக்கும் 10 ரூபாய், கூடவே சரக்கும் கிடைச்சுதான். உடனே அந்த பிச்சைக்காரர் சொன்னாராம், தெய்வமே நீ இங்கேயா இருக்க, நான் இவ்வளவு நாளா நீ கோயில்ல இருக்கிறாய் என்றல்லவா நினைத்தேன் என்றானாம். கை தட்டி எனக்கு மதிப்பை கூட்டாதீங்க சார், எனக்கும் ஜிஎஸ்டி போடுவாங்க, பன் பட்டர் ஜாமுக்கே வழி இல்லாம இருக்கும். நீங்க சொல்ற அரசாங்கம் இப்படிதான் நேர்மையா நடக்கும். அரசாங்கம் தான் சட்டம் இயற்றுகிறது என்றார். சட்டம் போடுறதும் நீங்க தான், அதை மீறுவதும் நீங்கள் தான். நாங்க ஹெல்மெட் போடலன்னா பாதிப்பு எங்களுக்கு தான். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னு பாருங்க. ஹெல்மெட் போடாம வந்தவங்கள பிடிக்க வேண்டியது. 1000 ரூபாய் கட்டணும்னுவாங்க அபராதம். சார் நான் சொன்னேன் என்கிட்ட பணம் இல்லை அப்படின்ட்டு, வேணா ஜிபேல பே பண்றேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ கொடுங்க, 1000 ரூபாயெல்லாம் கட்ட வேண்டாம் அப்படின்னாங்க.
ரொம்ப அரசாங்கம் கஷ்டத்தில் இருக்க மாதிரி தெரியுதுமா, பார்த்து ஏதோ போட்டு கொடுத்துருங்க.
அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய பணத்தை இந்த மாதிரி முறைகேடு செஞ்சிட்டு நேர்மையான சமுதாயத்தை அமைக்கிறோம் என்றால் எப்படி சார்?
அருமை.
உங்களுக்கு சட்டம் இயற்ற அதிகாரம் கொடுத்தது மக்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் அரசியல் அமைப்பு. அதனால்தான் மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற முழக்கம் இன்றளவும் உயிர்ப்போடு இருக்கிறது. நம் முன்னாள் முதல்வரும் மக்கள் மீது நம்பிக்கை வைத்து மக்களை பார்த்து தான் கேட்டார்கள், நீங்கள் செய்வீர்களா, நீங்கள் செய்வீர்களா என்று. கடைசியில அவங்களையா செஞ்சிட்டாங்க. அவங்களுக்கே இன்னும் நியாயம் கிடைக்கல. சரி விடுங்க, அவங்க போயிட்டாங்க. நடுவர் அவர்களே, சிக்கன் மேல பரிதாபப்பட்டா 65 சாப்பிட முடியுமா? ஜனங்க மேல பரிதாபப்பட்டா கிட்னி கிடைக்குமா? நாய்கள் ஜாக்கிரதை, திருடர்கள் ஜாக்கிரதை போர்டு வச்சு பார்த்துருக்கிறோம். இன்று சட்டமன்றத்திலேயே கிட்னி ஜாக்கிரதை என்று பேட்ஜ் வைத்து வரும் நிலைமை. உயிரை காப்பாற்றும் உன்னத தொழிலிலும் கூட முறைகேடு நடந்தால் அரசாங்கத்தின் மீது எப்படி சார் நம்பிக்கை வரும்? ரமணா உயிரோடு இல்லை என்றால் என்ன நடுவர் அவர்களே? ஒரு தலைவி வருவாள், ஒரு தலைவன் உருவாவதற்கு ஒரு யுகமே தேவைப்படுது என்று அட்லி தெரியாம டைலாக் எழுதிட்டார். நான் இருக்கேன் நடுவர் அவர்களே. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, தலைவி.
என்னுடைய அரசாங்கம் கண்டிப்பா நேர்மையான சமுதாயத்தை உருவாக்கும். என்ன மெர்சலாயிட்டீங்களா? என்ன தலைவின்னு தான் எங்க ஆபீஸ்ல என்ன கூப்பிடுவாங்க, அதனாலதான் அப்படி சொன்னேன், பயந்துடாதீங்க. உங்களுக்கெல்லாம் சிங்கம் புலி கழுத கதை தெரியும் என்று நினைக்கிறேன். கழுதை புலியிடம் நான் ப்ளூ கலர் புல்லு சாப்பிட்டேன் என்று சொன்னதால் இருவருக்கும் விவாதம் முற்றி சிங்கத்திடம் பஞ்சாயத்துக்கு சென்றார்களாம். சிங்கம் கழுதை கிட்ட கேட்டுச்சாம், என்ன சாப்பிட்ட? புல்லு சாப்பிட்டேன். எப்ப சாப்பிட்ட? இப்பதான் சாப்பிட்டேன். என்ன கலர்? Blue colour. எங்க சாப்பிட்ட? நம்ம காட்டுல தான். எங்க காட்டு? இதான் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பசேல் என்று இருக்கிற வயல்வெளியை பார்த்து சொன்னதாம். சிங்கமும் ஆமாம் ப்ளூ கலர் தான், சரி நீ போ என்று கழுதை அனுப்பிவிட்டதாம். புலி, நீ இனிமே உருமவே கூடாது என்று தண்டனையும் கொடுத்ததாம். ராஜா, கழுதை சொல்றது பொய் என்று தெரிஞ்சும் எனக்கேன் தண்டனை கொடுத்த என்று கேட்டதாம். அதற்கு அந்த சிங்கம், அது கழுத, நீ புலி. கழுதை ஒருபோதும் தன்னை திருத்தி கொள்ளாது, எவ்வளவு சொன்னாலும் கேட்காது. அது முன்னாடி போனா முட்டும், பின்னாடி போனா உதைக்கும். நீ வீரத்துக்கு பெயர் போனவன், ஒரு முட்டாள்கிட்ட விவாதம் செய்தாயே, அதற்கு தான் தண்டனை என்றுதான். இப்படிதான் நடுவர் அவர்களே, ஒரு அரசாங்கம்னா அங்க நிறைய கழுதையும் இருக்கும், சில புலிகளும் இருக்கும். எப்படியாவது அரசாங்கத்தை நடத்தணும் என்று பொய் சொல்கிற கழுதைகளையும் ஊழல் செய்கிற கழுதைகளையும் தப்பிக்க வைத்து நேர்மையான புலிகளுக்கு தண்டனை கொடுத்தால் நேர்மையான சமுதாயத்தை எப்படி உருவாக்க முடியும்? காட்டுக்கே ராஜாவானாலும் மக்கள் கிட்ட தாஜா பண்ண முடியுமா நடுவர் அவர்களே?
முடியாது.
அப்படித்தான் அண்மையில் அண்டை நாடுகளில் பிரதமர்களும் ஜனாதிபதிகளும் விரட்டப்பட்டார்கள். இடைக்காலம் அரசாங்கம் மக்களால் அமைக்கப்பட்டது. எப்படி மக்கள் வாக்குகள் அளித்து அதிகாரம் கொடுக்கிறார்களோ அப்படியே அதிகாரம் தவறாக பயன்படுத்தும் போது அவர்களை விரட்டியும் அடிக்கிறார்கள். நாங்கள் வாக்கு அளிக்காமல் உங்களால் அரசாங்கத்தை நடத்த முடியாது. அதனால் நேர்மையான சமுதாயத்தை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகிப்பது மக்களே என்று என் வாதத்தை அழுத்தமாக பதிவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. நேர்மைக்கான விதை வீட்டிலிருந்துதான் விதைக்கப்படுகிறது. சிறு வயதில் நம் பாட்டி நமக்கு நீதி கதைகள் சொல்லியும் ஆசிரியர்கள் பழமொழிகள் கற்றுக் கொடுத்தும் வளர்த்திருக்கிறார்கள். 5 வயதில் கற்றுக் கொடுத்த நற்குணங்களும் நற்பண்புகளும் தான் இன்று நம்மை வழிநடத்துகிறது. சும்மா பேருந்துகளிலும் பொது இடங்களிலும் திருக்குறள் வரிகளை எழுதி வைத்தால் மட்டும் போதுமா? அதை அன்றாட வாழ்வில் கடைபிடித்து வாழ்ந்தால் மட்டுமே நேர்மையான சமுதாயம் உருவாகும். இது அரசாங்கத்தால் கண்டிப்பாக முடியாது. நேர்மை என்பது ஒரு போராட்டம், அது மக்கள் போராட்டம். ஆனால் அதில் வெற்றி என்பது உறுதி என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையா பேசிட்டு வந்து உட்காந்துருக்கீங்க. சில கிரிக்கெட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேனே செஞ்சுரி போட்டுருவாப்புல. ஓப்பனிங் பேட்ஸ்மேனே செஞ்சுரி போட்டா அந்த ஆப்போசிட் அணியோட நிலைமை என்ன ஆகும், எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி தெறிக்க விட்டு போயிருக்காங்க. கதையெல்லாம் வேற சொல்லியிருக்கிறாங்க. அவர் பாட்டு பண்ணாரு, இவங்க அதுக்கு பதில் வந்து கதையில சொல்லிட்டாங்க. ஒரு கேள்வி கேட்டாங்க, உங்க அரசாங்கம் வந்து சட்ட திட்டங்கள்லாம் போடுச்சிங்கன்னா அது வந்து லிஸ்ட் கிளீனா இருக்கா? பரமார்த்த குரு போயிட்டே இருந்தாரு, பின்னாடி முட்டாள், மூட, மட்டி, மடையான் 7 சீடம் பின்னாடியே போயிட்டு இருக்கான். குதிரையில போயிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்துட்டு பின்னாடி கேட்குறாரு, நான் தலையில கட்டிருந்த தலைப்பாக அது 3 காத தூரத்துக்கு அந்தாண்டே விழுந்துருச்சு அப்படின்னா. அவர், அந்த முட்டாளே, அது எடுக்கணும்ல, அது என்னோட தலையில தானே விழுந்தது. ஐயா எங்களுக்கு தெரியாது, இனிமேல் எது கீழே விழுந்தாலும் நீ எடுக்கணும்டா அப்படின்ட்டார். ஆர்டர் போட்டார். அடுத்து குதிரை டக் டக் டக்குன்னு போச்சு. கொஞ்ச தூரம் போனே குதிரை விட்ட போட ஆரம்பிச்சிருச்சு. 1 hour தான் போய் வேஸ்ட்ல டக்கு டக்கு டக்குன்னு பிடிச்சிட்டான். பரமார்த்த குரு என்னடா பண்ற? ஐயா நீங்க தானே சொன்னீங்க கீழே எது விழுந்தாலும் பிடிங்கண்ணா. அட்ட என்ன கீழே எது விழுந்தாலும் அதுக்கு இதயமாடா பிடிப்பீங்க. அவர் லிஸ்ட்டு போட்டார், எதெல்லாம் விழுந்தா பிடிக்கணும், 1 2 3 4 5. எது விழுந்தா பிடிக்கக்கூடாது, 1 2 3 4 6 போட்டார். கொஞ்ச தூரம் திருப்பி குதிரை டக்கு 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 டக்குன்னு போச்சு. ஒரு பெரிய பள்ளம் வந்தது, குதிரை ஒரு புரண்டது. பரமார்த்த குரு கீழே விழுந்தார், அவர் மேலே குதிரை விழுந்தது. ஐயோ காப்பாத்து காப்பாத்துங்கிறாரு. ஒரு சிஷ்யம் கூட எடு நான் லிஸ்ட்டை 1 2 3 1 அது 2 இது 3 5. பரமார்த்த குருங்கிற பேரை காணாம், குதிரைங்கிற பேரை காணாம், விட்டு போயினா ரெண்டாம் சல்யூட் அடிச்சுட்டு உங்க அரசாங்கம் போட திட்டங்கள் தெளிவா இருக்கா முதல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க. பேசினாவே ஜிஎஸ்டி போட்டுருவாங்க. சார் இதுக்கு ஏதாவது வரி விலக்கு இந்த 80Cல ஏதாவது இருந்தால் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க, எனக்கு சேர்த்து போட்டுற போறீங்க வரியை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் ஸ்பீச் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ரைட்டுங்களா? கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த அணிக்கு.